PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம். புலம்பல் அதிகாரம் 3, இறை வார்த்தை 31. என் தலைவர் என்றுமே கைவிட மாட்டார். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளில் நம்முடைய சூழ்நிலைகள் எதிர்மறையாக இருந்தாலும், நாம் நம்பினவர்கள் கைவிட்டாலும் தேவன் ஒரு நாளும் நம்மை கைவிட மாட்டார். எப்பேற்பட்ட தருணத்திலும் எந்த நெருக்கத்திலும் நீங்கள் ஆண்டவரை நோக்கி கூப்பிடும்போது நிச்சயமாக உங்கள் குரலுக்கு தேவன் பதில் கொடுப்பார். பதில் கொடுக்கிற தேவனாக அவர் இருக்கின்றார். கூப்பிடு, நீ பதில் தருவார். தம்மை நம்பி இருக்கின்ற யாவருக்கும் தேவன் அண்மையில் இருக்கின்றார். ஆகையால் எப்பேற்பட்ட நெருக்கத்திலும் மனிதரை தேடுவதை விட ஆண்டவரிடத்தில் தஞ்சம் புகுவது நலமான காரியம். அவர் நிச்சயமாக உங்களை கைவிட மாட்டார், கை நெகிழவும் மாட்டார். இந்த நாளில் இறைவன் கரம் பிடித்து உங்களை நடத்துவார். ஆமேன். God bless you.
என் தேவைகள் யாவையும் சந்திப்பவரே, எந்த சேகமும் இன்றி காப்பவரே. என் தேவைகள் யாவையும் சந்திப்பவரே, எந்த சேகமும் இன்றி காப்பவரே. நானும் அபிஷேக.